வணக்கம். நான் இனியன் பேசுகிறேன். உலகத்தில் இன்று 50 கோடி ரூபாய்க்கு குவாண்டம் கம்ப்யூட்டர் விற்கிறது. அதை நான் 30,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாக இருக்கும் என்று நான் விரும்புகிறேன். அது ஒரு மடிக்கணினியை விட சிறிதாகவும் கைபேசியை விட கொஞ்சம் பெரிதாகவும் இருக்குமாறு வடிவமைக்கலாம் என்று இருக்கிறேன். இது அறை வெப்பநிலையில் வேலை செய்யக்கூடியது. Room temperature quantum bio chip என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் வேலை செய்யக்கூடியது. இதில் பயன்படுத்தப்படக்கூடிய பொருள்கள் nitric oxide, bio hormone photon இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க, அது மெலோனின், குளோரோஃபில், என்வி வைரத்தூள்கள், என்வி diamond வேக்கன்சின்னு சொல்லுவாங்க, அதுதான். இது அனைத்தும் திருக்குறள் 353இல் அறிவுரையின்படி ஐயத்தை நீங்க தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியை துடைத்து என்பதைப் போல அந்த அடிப்படையில் நாம் உருவாக்கியிருக்கிறோம். இப்போது உங்களுக்கே உரியது. இது உலகம் முழுவதும் இது உங்களுக்கே உரியது. உலகத்துக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியது. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எண்ணிய திண்ணியார் எண்ணிய எண்ணியாக எய்துவர் எண்ணியார் திண்ணியராக பெறின். நன்றி.